உலகில் அதிகம் உற்பத்தி செய்யப்படும் பழம் எது? ஆப்பிள், வாழைப்பழம், ஆரஞ்சு, திராட்சை. விடை வாழைப்பழம். அதிக அளவு வைட்டமின் சி உள்ள பழம் எது? ஆப்பிள், எலுமிச்சை, மாங்கனி, வாழை. விடை எலுமிச்சை. பழங்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? மாம்பழம், வாழை, ஆப்பிள், அன்னாசி. விடை மாம்பழம். பழங்களின் ராணி என்று அழைக்கப்படும் பழம் எது? ஆப்பிள், மாதுளை, மாங்கனி, மாம்பழம். விடை மாதுளை. ஆப்பிளில் அதிகமாக காணப்படும் சத்தான பொருள் எது? கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் டி. விடை நார்ச்சத்து. இரும்புச்சத்து அதிகமுள்ள பழம் எது? வாழைப்பழம், மாதுளை, ஆரஞ்சு, மாம்பழம். விடை மாதுளை. வைட்டமின் ஏ அதிகம் கொண்டிருக்கும் பழம் எது? மாம்பழம், வாழைப்பழம், திராட்சை, ஆப்பிள். விடை மாம்பழம். அதிக தண்ணீர் சத்து கொண்ட பழம் எது? ஆப்பிள், தர்பூசணி, வாழை, ஆரஞ்சு. விடை தர்பூசணி. சூப்பர் ஃப்ரூட் என்று அழைக்கப்படும் பழம் எது? கிவி, பப்பாளி, திராட்சை, நாவல். விடை கிவி. மிக குறைந்த கலோரி உள்ள பழம் எது? வாழைப்பழம், தர்பூசணி, ஆப்பிள், சப்போட்டா. விடை தர்பூசணி. பழங்களில் அதிக நார்ச்சத்து கொண்டது எது? ஆப்பிள், வாழைப்பழம், மாதுளை, ஆரஞ்சு. விடை ஆப்பிள். வயிற்று பிரச்சனையை சரி செய்யும் பழம் எது? வாழைப்பழம், பப்பாளி, ஆப்பிள், திராட்சை.
விடை பப்பாளி. மலச்சிக்கலை குறைக்கும் பழம் எது? மாதுளை, வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை. விடை வாழைப்பழம். கோல்டன் ஃப்ரூட் என்று அழைக்கப்படுவது எது? ஆரஞ்சு, ஆப்பிள், மாம்பழம், வாழைப்பழம். விடை ஆரஞ்சு. அதிகமாக ஜூஸ் எடுக்கும் பழம் எது? மாதுளை, ஆரஞ்சு, மாம்பழம், திராட்சை. விடை ஆரஞ்சு. பல் வலிக்கு நல்லது என்று கருதப்படும் பழம் எது? ஆப்பிள், வாழை, மாதுளை, திராட்சை. விடை ஆப்பிள். கண் பார்வையை பாதுகாக்க உதவும் பழம் எது? மாம்பழம், ஆரஞ்சு, தர்பூசணி, வாழைப்பழம். விடை மாம்பழம். உடல் வெப்பத்தை குறைக்கும் பழம் எது? தர்பூசணி, ஆப்பிள், மாதுளை, வாழை. விடை தர்பூசணி. அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டிருக்கும் பழம் எது? நாவல் பழம், வாழை, ஆப்பிள், மாம்பழம். விடை நாவல் பழம். கொசுக்கள் எதை சாப்பிடுபவர்களை அதிகம் கடிக்கின்றன? பால், பழச்சாறு, இறைச்சி, தேன். விடை பால். பால் மற்றும் பால் டீயை அதிகம் அருந்துபவர்களை கொசுக்கள் விரைவில் கடிப்பதாக ஆய்வு தெரிவிக்கிறது. யூரிக் அமிலம், லாக்டிக் அமிலம், அம்மோனியா போன்றவை வியர்வை மற்றும் இரத்தத்தில் அதிகம் இருப்பதால் அவற்றை கொசுக்கள் அடையாளம் கண்டுகொள்ளும். பாலைவன பகுதிகளில் வளரக்கூடிய முக்கியமான பழம் எது? பேரிச்சம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை. விடை பேரிச்சம்பழம். உடல் எடையை குறைக்க உதவும் பழம் எது? பப்பாளி, வாழைப்பழம், மாம்பழம், சப்போட்டா.
விடை பப்பாளி. பால் பழத்தை அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, குஜராத். விடை குஜராத். வயிற்றுப்புண் குறைக்க உதவும் பழம் எது? வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, திராட்சை. விடை வாழைப்பழம். தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? வாழைப்பழம், ஆப்பிள், மாம்பழம், பலாப்பழம். பதிலை கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல ஜிகே கொஸ்டின் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல்ல போட்டு வையுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.